ரஷ்யாவை நம்பி அடிவாங்கிய ஈரான் இஸ்ரேல் அமெரிக்காவை சமாளிக்க சீனாவுடன் இணையும் கமேனி ஜே டென் சி போகுது ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கி பன்னிரண்டு நாட்கள் போர் புரிந்தது இதில் அமெரிக்காவுடன் திடீரென்று நுழைந்து ஈரான் மீது தாக்குதல் நடத்தியது தற்போது போர் முடிவடைந்த நிலையில் ஈரான் தனது விமானப்படையை பலப்படுத்த முடிவு செய்துள்ளது இந்த விஷயத்தில் நெருங்கிய நட்பு நாடான ரஷ்யாவை கைகழுவிவிட்டு இஸ்ரேல் அமெரிக்காவை சமாளிக்க சீனாவிடம் இருந்து ஜே டென் சி போர் விமானங்களை வாங்க ஈரான் முடிவு செய்துள்ளது இந்த போர் விமானங்களின் பின்னணி குறித்த பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது இஸ்ரேல் ஈரான் இடையே நடந்த போர் கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி முடிவுக்கு வந்தது ஈரான் மீது இஸ்ரேல் மட்டுமின்றி அமெரிக்காவும் தாக்குதல் நடத்தியது ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியை தடுக்கும் வகையில் இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டது ஈரானும் பதிலடி கொடுத்தது இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை ஏவி ஈரான் தாக்கியது அதேபோல் கத்தாரில் உள்ள அமெரிக்காவுக்கு சொந்தமான விமானப்படை தளம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியது இஸ்ரேல் ஈரான் இடையே போர் முற்றியது இஸ்ரேலை விட ஈரானுக்கு தான் அதிக இழப்பு ஏற்பட்டது இதற்கு முக்கிய காரணம் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஈரான் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல்தான் காரணமாகும் அதன் பிறகு கடந்த மாதம் இருபத்தி நான்காம் தேதி இஸ்ரேல் ஈரான் ஆகியவை போர் நிறுத்தம் செய்ய ஒப்புக்கொண்டன அமெரிக்கா சார்பில் இரு நாடுகளிடமும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு பன்னிரண்டு நாட்களுக்கு பிறகு போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டது தற்போது இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நிறுத்தம் அமலுக்கு வந்து அமைதி திரும்பியுள்ளது இருப்பினும் இஸ்ரேல் அமெரிக்கா அவ்வப்போது ஈரானை மிரட்டி வருகிறது ஈரான் மீண்டும் அணு ஆயுதம் தயாரிக்கும் முயற்சியை கையில் எடுத்தால் தாக்குதல் நடத்தப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் மிரட்டல் விடுத்துள்ளார் ஈரான் மீது இஸ்ரேல் அமெரிக்கா சேர்ந்து நடத்திய தாக்குதலில் போர்டோ நடான்ஸ் இஸ்வஹான் உள்ளிட்ட அணுசக்தி நிலையங்கள் அளிக்கப்பட்டன அணு ஆயுதத்தை தயாரிக்க தேவையான யுரேனியம் இங்கு செறிவூட்டப்பட்டு வந்தது தற்போது இந்த மூன்று அணுசக்தி நிலையங்களையும் அமெரிக்கா அளித்துள்ளது அதேபோல் ஈரானின் இராணுவ தளங்களையும் இஸ்ரேல் அளித்துள்ளது இந்த மூன்று அணுசக்தி நிலையங்கள் மட்டுமின்றி ஆயிரத்திற்கும் அதிகமானவர்கள் ஈரானில் பலியாகியுள்ளனர் அது இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குதலின் மூலமாக வான்வெளி பாதுகாப்பு சிஸ்டம் மற்றும் விமானப்படையை இன்னும் பலப்படுத்த வேண்டியதை ஈரான் உணர்ந்துள்ளது ஏனென்றால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து தாக்கிய போது ஈரானின் விமானப்படையால் தங்களின் போர் விமானங்களை வைத்து பதில் தாக்குதல் கூட நடத்த முடியவில்லை ஈரான் தற்போது அதன் நெருங்கிய நட்பு நாடான ரஷ்யாவின் பழைய மாடல் ஜெட் விமானங்களை பயன்படுத்தி வருகிறது இதனை அப்கிரேட் செய்யவில்லை புதிய தொழில்நுட்பங்களுக்கு ஏற்ப ஈரான் மாற்றியமைக்கவில்லை இதனால் ஈரானின் விமானப்படையால் போர் விமானங்களை பயன்படுத்த முடியவில்லை ஈரானை எடுத்துக்கொண்டால் ரஷ்யாவின் ஷுகாய் எஸ்யூ டுவெண்டி ஃபோர் மற்றும் மிக் டுவெண்டி நைன் ரக போர் விமானங்களை பயன்படுத்தி வருகிறது இதில் ஷூகாய் எஸ்யூ டுவெண்டி போர் மூன்றாம் தலைமுறை விமானமாகும் மிக் டுவெண்டி நைன் என்பது இரண்டாம் தலைமுறை விமானமாகும் தற்போது ஐந்தாம் தலைமுறை விமானங்களை அமெரிக்கா ரஷ்யா சீனா இஸ்ரேல் பயன்படுத்தி வருகிறது நம் நாடு நான்காம் தலைமுறை விமானமான ரஃபேலை பயன்படுத்தி வருகிறது இதனால் இஸ்ரேல் அமெரிக்கா தாக்குதலின் போது ஈரானால் ரஷ்யாவின் விமானங்களை பயன்படுத்த முடியவில்லை மேலும் ரஷ்யாவிடம் இருந்து ஐந்தாம் தலைமுறையை சார்ந்த ஷூகாய் எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்களை வாங்க ஈரான் முடிவு செய்தது இது தொடர்பாக இரு நாடுகளிடையேயான ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை எட்டியதாக கூறப்பட்ட நிலையில் தொடர்ந்து எழுபறி நீடித்து வருகிறது இந்த நிலையில்தான் முதற்கட்டமாக ஈரான் சீனாவுடன் சேர்ந்து தனது விமானப்படையை பலப்படுத்தும் முயற்சியை கையில் எடுத்துள்ளது அதன்படி ரஷ்யாவுக்கு பதில் சீனாவின் பக்கம் ஈரான் செல்கிறது அதாவது உக்ரைனுடன் தற்போது ரஷ்யா போர் புரிந்து வருகிறது இதனால் ரஷ்யாவிடம் இருந்து போர் விமானங்களை பெற ஒப்பந்தம் செய்யப்பட்டாலும் கூட அது கிடைக்க அதிக காலம் எடுக்கும் இதனால் சீனாவிடம் இருந்து ஈரான் போர் விமானங்களை வாங்க முடிவு செய்துள்ளது ஈரானின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அஜீஸ் நசீர் சாதே சமீபத்தில் சீனாவுக்கு சென்றார் சீனாவில் நடந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் அவர் பங்கேற்றார் அப்போது அவர் சீனாவின் ஜே ரக போர் விமானத்தை வாங்குவது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது இந்த விமானம் கிடைக்கும் பட்சத்தில் தற்போது இருப்பதை விட ஈரானின் விமானப்படை கொஞ்சம் பலமாகும் ஏனென்றால் சீனாவின் ஜே டென் சி போர் விமானம் என்பது நான்கு புள்ளி ஐந்தாம் தலைமுறையைச் சேர்ந்தது மல்டி ரோல் போர் விமானமாகும் இது அதிநவீன ஏஇ எஸ் ஏடார் டிஜிட்டல் காக்பிட் உள்ளிட்ட உயர் தொழில்நுட்பங்களை கொண்டுள்ளது இந்த விமானத்தை பயன்படுத்தி இருந்து வானில் இருந்து தரையில் உள்ள இலக்கையும் கப்பல்கள் மீதும் தாக்குதல் நடத்த முடியும் மேலும் பி எல் பிப்டீன் எனும் ஏவுகணைகளை சுமந்து இந்த விமானத்தால் தாக்குதல் நடத்த முடியும் இந்த விமானம் மார்க் டூ வேகத்தில் செல்லும் வானிலேயே எரிபொருள் நிரப்ப முடியும் இந்த விமானங்கள் நம் நாட்டில் அதிநவீன விமானமாக இருக்கும் ரஃபேல் மற்றும் அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் ரக போர் விமானங்களுடன் நிகரானது என்று சொல்லப்படுகிறது இந்த விமானத்தை பாகிஸ்தான் வாங்க தயாராகி வருவதாக கூறப்படும் நிலையில் தற்போது ஈரானும் சீனாவிடம் இது தொடர்பாக பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது ஆனால் ஜே டென் ரக போர் விமானங்களை சீனாவிடமிருந்து ஈரான் வாங்குவதற்கான ஒப்பந்தம் இன்னும் செய்யப்படவில்லை இதனை சீனாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் ஜியாங் பின் உறுதி செய்துள்ளார் குளோபல் டைம்ஸ் பத்திரிகைக்கு அவர் அளித்த பேட்டியில் எங்களின் நட்பு நாடுகளுடன் பாதுகாப்பு தொழில்நுட்பங்களை பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம் இதை செய்வதன் மூலம் பிராந்திய மற்றும் உலகளாவிய அமைதிக்கு சீனா ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை செய்யும் என்று கூறியுள்ளார்